ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், பொதுவாகவே வந்து சில வந்து சார்ஜ் நிற்கிற வீதம் வந்து டப் டப்னு குறையும். சில நேரம் ஐம்பதில் இருக்கும், நாற்பதில் இருக்கும், முப்பதுலேருந்து குயிக்காக குறையிற மாதிரி இருக்கும். சரி, அதுக்கான ஒரு சொல்யூஷனாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோவில் என்ன நான் சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்கள் ஃபோன்லேயே உங்களோட ஃபோன்லேயே இருக்கும் செட்டிங் போனீங்கன்னு சொன்னாலே தெரியும், battery saver அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா வரேன், battery saver அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஃபோனில் வந்து காட்டுது, battery அப்படின்னு சொல்லி காட்டும். அதில் போனீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டாக இருக்கும் கரண்ட் மோட்டில் போனீங்கன்னா battery saver அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதை வந்து எனபிள் பண்ணுங்கள். அதை எனபிள் பண்ணீங்கன்னு சொன்னால் அதால் உங்களோட battery வந்து சார்ஜ் இறங்கு இறங்குற வீதம் வந்து குறைவாக இருக்கும். அதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னா, அது உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி சின்ன ஒரு நோட்டில் வந்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். சரி, அதால் வந்து இப்போ சாதாரணமாக நீங்கள் ஒரு புது phone எடுக்கிறீங்க, இந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ இயர்ஸ், ஒரு ரெண்டு வருஷம் பாய்க்கக்கூடிய phone வந்து எப்படியும் ஒரு ஒரு ரெண்டரை வருஷம் இல்லாட்டி மூன்று வருஷம் சரி பாய்க்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. battery லைஃப் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. மற்ற செகண்ட் வந்து இருக்குது, இதில் பேக்ரவுண்ட் ஆப்ஸ் வந்து ஸ்டாப் ஆகும். பேக்ரவுண்ட் ஆப்ஸ் ஆப்ஸ்ன்னு சொன்னால் நாங்கள் இந்த இதை பார்க்குறோம், இந்த நோட்டை பார்க்குறோம், அதுக்கு பிறகு இந்த குளொக்கை பார்க்குறோம், அப்புறமா வந்து இந்த செட்டிங் போகிறோம். சரி, இப்படி போய்க்க இதில் இருக்கிற இந்த மூணு ஆப்ஸும் இருக்குது தானே, இது வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகிறபடியால் battery வந்து சார்ஜ் இறங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ நாங்கள் இதை ஒன் பண்ணி வச்சுருந்தோம்னு சொன்னால் அதுவும் வந்து ஸ்டாப் ஆகும், தற்காலிகமாக நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி நோட் பண்ணியிருக்காங்க. நான் இதே உங்களுக்கு இப்படி இப்படி காட்டுறேன்னு சொன்னால் அப்போ தான் உங்களுக்கும் கொஞ்சம் விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன சம்டைம் நாங்கள் வீடியோவில் சொல்கிறத விட எப்படி வந்து நோட் பண்ணி இருக்க நீங்களும் கொஞ்சம் படித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது மற்றது வந்து ஸ்க்ரீன் பிரைட்னஸ் வந்து குறைக்கப்படும். அதாவது வந்து டிஸ்பிளே பிரைட்னஸ், டிஸ்பிளே பிரைட்னஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு மேலே இந்த ஸ்க்ரோல் பண்ணிக்கியே மேலே உங்களுக்கு காட்டுது, இந்த இருக்குது, இதுதான் டிஸ்பிளே பிரைட்னஸ். அப்போ நாங்கள் வந்து டிஸ்பிளே பிரைட்னஸ் வந்து நார்மலாகவே இப்போ எங்களுக்கு விளங்குதில்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹையில் வச்சுருப்போம். வச்சுட்டு பேருந்து நான் அந்த வேலையை முடித்ததுக்கு பிறகும் அப்படியே விட்டுருவோம். ஆனால் பிரைட்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கூடியிருக்கும். அப்போ அதாலேயும் வந்து சார்ஜ் இறங்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அப்போ இதுவும் வந்து கட் பண்ணப்படுது உண்டு.
சரி, நாங்கள் அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் சிபியூ பெர்ஃபார்மன்ஸ். அதாவது வந்து phone வந்து இப்போ நார்மலாகவே நாங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணுறோம், டச் பண்ணுறோம், ஸ்க்ரோல் பண்ணுறோம், ஸ்க்ரோல் பண்ணுறோம், டச் பண்ணுறோம். அப்படி நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணி டச் பண்ணிக்க, மற்றது நாங்கள் இப்படி இஞ்சால ஆப்ஸ் மற்ற அங்கால ஆப்ஸ் அப்படி வந்து நாங்கள் ஸ்லைட் பண்ணி பார்க்கையும் இல்லாட்டி வந்து ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளே போய்க்கையும் வந்து அந்த battery saver ஒன்றில் இல்லாட்டி கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். இப்போ நாங்கள் ஒன் பண்ணுறபடியால் அதுவும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிறபடியால் எங்களோட ஃபோனு சிபியூட பெர்ஃபார்ம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கிறபடியால் எங்களுக்கு அதாலேயும் battery வந்து சார்ஜ் நிற்கக்கூடிய ஒரு சான்ஸ் ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து வைப்ரேஷன் அண்ட் எஃபெக்ட் குறைக்கப்படும். அதாவது வந்து கோலும் இல்லை அப்படி இல்லைன்னு சொன்னால் நோட்டிஃபிகேஷன் சம்டைம் எங்களுக்கு மெசேஜ் ஒன்று வரலாம். அந்த மெசேஜில் வைப்ரேஷனாலேயும் இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு ஆளோட டெக்ஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கலாம். டெக்ஸ்ட் பண்ணிக்க அவரும் எங்களுக்கு திருப்பி பதிலுக்கு டெக்ஸ்ட் பண்ணி கொண்டு இருப்பார். அப்போ அந்த ஒரு மெசேஜ் வந்து அங்கேருந்தும் வரும், இங்கேருந்தும் போகும், அங்கேருந்தும் வரும், இங்கேருந்தும் போகும். இப்படி வரைக்க அந்த வைப்ரே வைப்ரேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகும். சில பேருக்கு பாருங்கள், அந்த கோல் எடுக்கையும் சரி ரிங்டோனும் வரும், அதோடு சேர்த்து வைப்ரேஷனும் வரும். அப்போ அதெல்லாம் வந்து இந்த battery saver ஆன் பண்ணுறபடியால் ஸ்டாப் பண்ணப்படுது. அடுத்தது வந்து லொக்கேஷன் அண்ட் சேவிஸ் நிறைய நேரம் முடக்கப்படும். லொக்கேஷன் சேவிஸ்ன்னு சொன்னால் நீங்கள் மேலேருந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கே தெரியும், இதில் இருக்கும் லொக்கேஷன்னு சொல்லி. அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நான் எப்படின்னு சொல்லி காட்டுறேன். இது நீங்கள் செட்டிங் போயினீங்கன்னு சொன்னால் அதில் மேலே சர்ச் செட்டிங்னு சொல்லியிருக்கு. அதில் இருக்குது, நான் ஏற்கனவே சர்ச் பண்ணபடியெல்லாம் இருக்குது, லொக்கேஷன்னு சொல்லியிருக்கு. அதை சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மேலேயே காட்டுது லொக்கேஷன். அதை வந்து ஒன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னாலும் சார்ஜ் வந்து இறங்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. அப்போ நாங்கள் இந்த battery saver ஆன் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குதுன்னு சொன்னால் அது வந்து ஆஃப் ஆகுது. இப்போ அதாலேயும் வந்து சார்ஜ் நிற்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. சரி, அடுத்து வந்து ஓட்டோவாக பேக்கப் ஆகிற ஜிமெயில் சரி, கூகுள் ஃபோட்டோ சரி, இதை ஆன் பண்ணுறபடியால் ஸ்டாப் ஆகுது. இப்போ நாங்கள் பேக்கப் எல்லாம் கொடுத்து வச்சுருப்போம், பேக்கப் ஒன்றெல்லாம் கொடுத்து வச்சுருப்போம். அப்போ நாங்கள் battery saver ஒன்ற ஆன் பண்ணுறபடியால் அதுவும் வந்து ஸ்டாப் ஆகி நிற்கிது. அது எட்டாவது பார்த்தோம்னு சொன்னால் அனிமேஷன் விஷுவல் எஃபெக்ட் அது வந்து குறைக்கப்படும். அப்படின்னு சொன்னால் நாங்கள் இந்த டிசபிள் ஆகும், எனர்ஜி சேவ் ஆகும். சரி, ஓகே. இப்போ நாங்கள் இந்த ஆப்ஸ்கள் இருக்குது தானே, அதையும் வந்து நாங்கள் டச் பண்ணி பார்ப்போம். மற்றது ஒவ்வொரு ஆப்ஸ்களை வந்து ஒவ்வொரு ஆப்ஸுக்குள்ளே போவோம். சாட் ஜிபிடி சரி, இல்லாட்டி வேறு எந்த ஆப்ஸ் இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே போவோம் வருவோம். அப்போ அந்த அனிமேஷன் வந்து ஸ்லோவாக இருக்கிறபடியால் battery எனர்ஜி சேவ் ஆகுது அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றது வந்து நெட்வொர்க் யூசேஜ் வந்து குறையும். அது நாங்கள் முன்னுக்கு பார்த்த மாதிரி தான். இப்போ நாங்கள் வந்து ஆப்ஸ் வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகிறபடியால் இப்போ சாதாரணமாக சொல்லுவோமே, இப்போ இதில் இருக்குது ஃபேஸ்புக் இருக்குது, டிக்டாக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது. அப்போ நாங்கள் பார்த்து பார்த்துட்டு அதை வந்து பேக்ரவுண்ட்லேயே விட்டோம்னு சொன்னால், பேக்ரவுண்டில் க்ளோஸ் பண்ணால் விட்டோம்னு சொன்னால் அதுலேருந்து வார மொபைல் டேட்டா பிரச்சனை ஒன்று இருக்குது. மொபைல் டேட்டா பேக்ரவுண்டில் ரன் ஆகிறபடியால் மொபைல் டேட்டா பேக்ரவுண்ட் யூசேஜும் வந்து கொண்டிருக்கும். அப்போ நாங்கள் இதை ஆன் பண்ணுறபடியால், battery saver ஆன் பண்ணுறபடியால் அதுவும் குறைக்கப்படும். மற்றது பத்தாவது வந்து மொபைல் ஹெட் ஹீட் குறையும். சாரி, மொபைல் ஹீட் வந்து குறையும். ப்ரொசஸர் லோட் குறைவதால் phone சூடாகாமல் இருக்கும். சரி, ஓகே, இவ்வளவு தான் நீங்கள் அந்த ஒரு செட்டிங் ஆன் பண்ணுறபடியால் கிடைக்கக்கூடிய நன்மை. சரி, இதே மாதிரி உங்களுக்கு வேறு வேறு தகவல்கள் எதுவும் தேவை இல்லாட்டி எதுவும் கேட்கணும்னு சொன்னால் கீழே கொமெண்ட்ஸில் கட்டாயம் கேளுங்க. நீங்கள் அப்படி கேட்டால் தான் நானும் மேலும் மேலும் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு போடலாம். மற்றது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் நான் புதுசாக ஆரம்பித்த ஒரு யூடியூப் சேனல், என்னையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்குரிய கொமெண்ட்ஸையும் தாங்க. நன்றி.